வணக்கம் நண்பர்களே, welcome to கடலக்கடை. தொண்ணூறுகளின் நடுவிலே ஏ ஆர் ரகுமான் அறிமுகமாகி தன்னுடைய மிகச்சிறந்த பாடல்களால் பாடல்களுக்காகவே படங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கினார். இது ஒரு புறம் இருக்க, அந்த நேரத்தில் பாடல்களே இல்லாமல் வெளியாகி வெற்றி பெற்றது மட்டுமின்றி பல சாதனைகள் செய்த திரைப்படம். தொண்ணூறு காலத்தில் ஹிந்தி மற்றும் வேறு மொழிகளில் உருவாகும் திரைப்படங்களை தமிழில் மொழிமாற்றம் செய்து எடுக்கப்படும் பொழுது ஒரிஜினலில் இருக்கக்கூடிய அளவிற்கு தரமாக இல்லை என்று குற்றச்சாட்டு இருந்தது. அதற்கு பல திரைப்படங்களை உதாரணமாக சொல்லலாம். குறிப்பாக யாதோங்கி பாரத் என்கின்ற மியூசிக்கல் ஹிட் திரைப்படத்தை நாளை நமது என்று தமிழில் எடுத்தார்கள். ஒரிஜினல் அளவிற்கு தரமாக இல்லை என்று குற்றச்சாட்டு எழுந்தது. அதேபோல்தான் ஹிந்தியில் முதல் சூப்பர் ஸ்டாரான ராஜேஷ் கண்ணா மற்றும் அமிதாப் பச்சன் இணைந்து நடித்த நம்மக் ஹராம் என்கின்ற இந்தி படத்தை தமிழில் உனக்காக நான் என்று எடுத்தார்கள். அப்பொழுதும் அதே குற்றச்சாட்டு இருந்தது. இப்படி பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டு போகலாம். இந்த நிலையில் ஒரிஜினலாக எடுக்கப்பட்ட தன்னுடைய திரைப்படத்தை விட மொழிமாற்றம் செய்த இந்த திரைப்படம் தான் பெஸ்ட் என்று ஒரிஜினல் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனரே பாராட்டிய திரைப்படம். இந்தியாவிலிருந்து ஆஸ்காருக்கு மொழிமாற்றம் செய்யப்பட்ட இந்த திரைப்படம் சென்றது பல சாதனைகளோடு வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் இருக்கிறது. அது எந்த படம்? பலரும் அறிந்த இந்த திரைப்படம் பற்றி அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நம்ம கடலை கடை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என கேட்டு பாருங்கள். தகவலுக்குள் செல்லலாம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to கடலைக்கடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி தீபாவளி அன்று வெளியான திரைப்படம்தான் குருதி புனல். இந்தியாவின் தலைசிறந்த ஒளிப்பதிவாளரான பி சி ஸ்ரீராம் சமீபத்தில் ஒரு பத்திரிகை பேட்டியில் சொன்னார், குருதி புனல் நான் இயக்கியதில் எனக்கு முழு திருப்தியே தந்த படம். kamalhassan, arjun, Nassar, Gautami, Geetha, இயக்குனர் கே விஸ்வநாத் உள்ளிட்ட நடிகர்கள் நடித்த திரைப்படம் குருதி புனல். தமிழ், தெலுங்கு என இரண்டு மொழிகளிலும் ஒரே நேரத்தில் உருவான இந்த படம் இந்தியில் வெளியான த்ரோக் ஹால் என்கிற படத்தின் அதிகாரப்பூர்வ ரீமேக். முதன்முதலில் இந்தியாவின் முதல் டால்பி ஒலி தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய படம். பாடல்களே இல்லாத படம். அந்த வருடம் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரை என பல பெருமைகளைக் கொண்ட குருதி புனல் திரைப்படம் எடுக்கும்போது நமது அமைப்பின் மீது தனக்கு பெரிய கோபம் இருந்ததாகவும் அதுதான் இந்த படத்தின் மீதான ஈர்ப்புக்கு காரணம் என்றும் கூறியுள்ளார் பி சி ஸ்ரீராம். படத்தின் முதல் காட்சியில் நாங்கள் பயன்படுத்தியிருந்த புகைப்படங்களை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். தேசத்தில் நடந்த விஷயங்கள் மீது எங்களுக்கு அதிக கோபம் இருந்தது. என்னுடைய கோபம்தான் என் ஷாட்களில் பிரதிபலித்தது. கேமரா எப்போதுமே பாத்திரத்துக்கு நெருக்கமாகவே பயணிக்கும். அதன் பின் பெரிய கோட்பாடு எதுவும் இல்லை. இப்படித்தான் கதையை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன் என்கிறார் பி சி ஸ்ரீராம்.
குருதிப்புனலின் ஒரிஜினலான ஹிந்தி திரைப்படத்தின் இயக்குனர் கோவிந்த் நிஹலானி கமல் மற்றும் ஸ்ரீராமை துரோக் ஹால் திரைப்படத்தை பார்க்க அழைத்தார். ஹிந்தியில் ஓம் புரி மற்றும் நசிருதீன் ஷா ஆகியோர் நடித்திருந்தனர். படம் பார்த்ததும் தனக்குள் எழுந்த உணர்ச்சி குறித்து இன்று வரை விவரிக்க முடியவில்லை என்கிறார் பி சி ஸ்ரீராம். படம் பார்த்து முடித்ததும் படத்தை தமிழில் ரீமேக் செய்வோம் என்று கமல் கேட்க உடனடியாக ஓகே என்றுள்ளார் பி சி ஸ்ரீராம். தமிழில் திரைக்கதை மற்றும் வசனத்தை kamalhassan எழுதினார். துரோகி, குருதிப்புனல் ஆகிய இரண்டு தலைப்புகள் விவாதிக்கப்பட துரோகி என்ற பெயரே வெளியிடப்பட்டது. ஆனால் கமல் ரசிகர்கள் கமல் துரோகி என்று சொல்வார்கள், ஆகவே பெயரை மாற்றுங்கள் என்று கோரிக்கை எழுந்த நிலையில் தெலுங்கில் துரோகி என்று பெயர் வைக்கப்பட்டது. தமிழில் குருதி புனலானது. குருதி புனல் என்கிற தலைப்பு வேண்டாம், புரிந்து கொள்ள மிக கடினமானது, புரியாது எனெல்லாம் சிலர் எதிர்ப்பு தெரிவித்த போதும் கமல் ஸ்ரீராம் இந்த தலைப்பில் உறுதியாக இருந்ததால் குருதி புனல் தலைப்பு நிலைத்தது. இந்த தலைப்பிற்கு மற்றொரு காரணம் இந்திரா பார்த்தசாரதி எழுதிய ஒரு நாவலின் பெயர் இது. மேலும் அகிரா குரோசவாயின் த்ரோன் ஆஃப் பிளட் என்கிற தலைப்பிற்கும் இதற்கும் ஒரு தொடர்பு இருந்ததுதான். மகேஷ் மகாதேவன் தான் குருதி புனல் திரைப்படத்தின் இசையமைப்பாளர். கமலின் மிக நெருங்கிய நண்பரான மகேஷ் மொத்தம் இரண்டு தமிழ் திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளார். ஒன்று கமலின் நம்மவர், மற்றொன்று குருதி புனல். கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்ட இவர் இளம் வயதில் இறந்தார். குறைந்தபட்ச பின்னணி இசை கொண்ட இதில் டால்பி தொழில்நுட்பம் புதிய பரிமாணத்தை கொடுத்திருந்தது. அந்த ஒலி அனுபவத்துக்காகவே பலர் திரையரங்குக்கு வந்து படத்தை பார்த்தவர்கள். நாசர் முகம் திரையில் வரும்போதெல்லாம் மரணத்தின் அறிகுறியைப் போல சங்கு ஊதுவது போல இருக்க வேண்டும் என்று மகேஷ் என்னிடம் சொன்னார். நாங்கள் சொன்ன கதையில் அவருடைய புரிதல் இது. அவர்தான் நாசர் வரும் காட்சிகளுக்கு இப்படி பின்னணி இசை வரவேண்டும் என்ற யோசனை சொன்னவர் என்கிறார் இயக்குனர். குருதிப்புனல் படத்தின் கதை இதுதான். தீவிரவாத தடுப்பு பிரிவில் பணியாற்றும் ஹீரோக்களான கமல் அர்ஜுன் ஒரு தீவிரவாத குழு தலைவனை அவன்தான் அந்த குழுவின் தலைவன் என தெரியாமல் கைது செய்து விசாரித்து வருகையில் தங்களுடைய கமாண்டோ அமைப்புக்குள்ளேயே அவர்களுக்கான உளவாளி உள்ளார் என்று கண்டுபிடித்த பிறகு இரண்டு கமாண்டோக்களின் வாழ்வில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, அவர்கள் வாழ்வே தலைகீழாக மாறிப்போன நிகழ்வை மிகவும் விறுவிறுப்பாக பேசிய திரைப்படம்தான் குருதிப்புனல். இந்த திரைப்படம் தற்போது திரைப்படங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விசாரணை காட்சிகளுக்கெல்லாம் முன்னோடி என்று சொல்லலாம். இன்றளவும் பிரபலமாக இருக்கும் இந்த திரைப்படத்தின் விசாரணை காட்சிகள். இதை பற்றி இயக்குனர் பேசுகையில், வழக்கமாக விசாரணை இப்படி நடக்காது. முதல் முறையாக அப்படி ஒரு காட்சி அமைப்பை யோசித்தேன். காட்சி சாதாரணமாக இருக்க வேண்டாம் என்று நினைத்தேன். மேலும் ரசிகர்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கமும் இருந்தது என்கிறார். வணிக ரீதியில் இருக்க வேண்டிய விஷயங்கள் குருதிப்புனலில் மிகவும் குறைவு. பாடல்கள் கிடையாது, வன்முறை அதிகம். ஏ சர்டிபிகேட் பெற்ற படம். வெறும் முப்பது நாட்களில் மிக குறைவான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் இது. இந்த திரைப்படத்தை பார்த்தால் இந்த பிரம்மாண்ட படத்தை என்ன முப்பது நாட்களுக்குள்ளே இவ்வளவு குறைவான பட்ஜெட்டில் எடுத்தார்களா என வியப்பூட்டும் அளவிற்கு படத்தின் மேக்கிங் இருக்கும்.
இந்த படத்தில் கமலுடன் வரும் அர்ஜுன் வரக்கூடிய நேரம் குறைவு என்றாலும் பாத்திர வடிவில் பார்த்தால் அர்ஜுனுடைய பாத்திரம் கமலின் பாத்திரத்தை விட மேம்பாட்டுடன் காணப்படும். அதேபோல kamalhassan, Arjun என்கின்ற இரண்டு மிகச்சிறந்த நடிகர்கள் இருந்த போதிலும் நாசருடைய நடிப்பு மிகப்பெரிய அளவில் அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. ஆரம்பத்தில் தான் ஒரு அப்பாவி என்று விசாரணையில் பயப்படும் நாசர் அவர்தான் அந்த குழுவின் தலைவன் என்று விசாரணை அதிகாரிகளுக்கு தெரிந்துவிட்டது என்ற பின் அவருடைய அந்த உடல் மொழி மாற்றம், குரல் என அனைத்தும் மாறி பேசுவது அவனா இது என்று வியப்பூட்டும் அளவிற்கு இருக்கும். கிளைமேக்ஸ் காட்சியில் அர்ஜுன் மற்றும் கமலின் மேக்கப் அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. இதன் பின்தான் இந்தியனில் கமல் இந்தியன் தாத்தா வேடத்திற்கு பிராஸ் தட்டி மேக்கப் போட்டார். இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் வரும் அர்ஜுனுக்கு கமலே மேக்கப் போட்டார். தமிழ் சினிமாவில் முதல் முறையாக இந்த திரைப்படத்தில்தான் ராக்கெட் லான்ச்சர் கொண்டு சுடுவது போல் காட்சி இடம்பெற்றிருந்தது. இந்த படத்தின் மற்றொரு பரபரப்பான காட்சி ரயில் நிலையத்தில் தப்பி ஓடும் குற்றவாளி பிடிப்பதற்காக ஒரு ரயில் வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ரயில்வே தண்டவாளத்தை கமல் தாண்டுவது போல காட்சி இருக்கும். அந்த காட்சியும் கமலின் துணிச்சலும் அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. இதன் பின் இதே போன்ற ஒரு காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஹாலிவுட் நடிகர் வேண்டாம் நடித்த மேக்சிமம் ரிஸ்க் என்கின்ற படத்திலும் இப்படி ஒரு காட்சி இடம்பெற்றிருந்தது. குருதி புனல் திரைப்படத்தில் யாரும் அறியாத ஒரு தகவல், இந்த படத்தில் ஒரு வில்லன் கதாபாத்திரத்திற்கு பின்னணி குரலை சியான் விக்ரம் தந்திருப்பார். அப்போது அவர் ஹீரோவாக அறிமுகமாகிவிட்டாலும் பெரிய படங்கள் இல்லாததால் சில திரைப்படங்களுக்கு பின்னணி குரல் பேசியிருக்கிறார். அதில் குருதி புனல் திரைப்படம் ஒன்று. தமிழ், தெலுங்கு என இரண்டு மொழிகளிலும் ஒரே நேரத்தில் வெளியான இந்த திரைப்படம் இரண்டு மொழிகளிலும் நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த தீபாவளிக்கு வெளியான கமர்ஷியல் படங்களுக்கு மத்தியில் சற்று வித்தியாசமான கிரைம் த்ரில்லரான குருதி புனல் திரைப்படமும் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த திரைப்படம் வெளியாகி தற்போது முப்பது ஆண்டுகளாகிறது என்றாலும் ரசிகர்களால் ஒரு கருத்து கிளாஸாக கொண்டாடப்படும் திரைப்படமாக குருதி புனல் இருக்கிறது. இப்படி ஒரு பிரம்மாண்டமான திரைப்படத்தை வெறும் முப்பது நாட்களுக்குள்ளேயே எடுத்து முடித்தது பற்றி இயக்குனர் பி சி ஸ்ரீராம் சொல்லியது, படம் பிடிப்பு துவங்கும் முன்னரே பல்வேறு விஷயங்கள் ஒழுங்காக திட்டமிடப்பட்டதால் இந்த வேகம் சாத்தியமாகி இருக்கிறது. நாயகன், அபூர்வ சகோதரர்கள், தேவர் மகன், சுபசங்கல்பமாகிய படங்களைத் தொடர்ந்து kamalhassanும் பி சி ஸ்ரீராமும் இணைந்து பணியாற்றிய திரைப்படம் குருதி புனல். இந்தியை விட தமிழில் படம் நல்ல வரவேற்பை பெற்றது. குருதி புனலை பார்த்த அசல் வடிவத்தின் இயக்குனர் கோவிந்த் நிக்லானி அசலான ஒரு ரீமேக் படம் என்று சொன்னதைத்தான் பி சி ஸ்ரீராம் பெரிய பாராட்டாக பார்க்கிறார். இந்த திரைப்படம் சினிமா எக்ஸ்பிரஸ் இதழ் அந்த ஆண்டின் தமிழின் சிறந்த திரைப்படமாக தேர்ந்தெடுத்தது. இந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகனுக்கான பிலிம்ஃபேர் விருது கமலுக்கு கிடைத்தது. மேலும் அந்த ஆண்டின் ஆஸ்காருக்கு இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட திரைப்படம் குருதி புனல். ஒரு திரைப்படம் கலை திரைப்படமாகவும் இருக்க கமர்ஷியல் திரைப்படமாக வெற்றி பெற வகையில் திரைப்படங்களை எடுப்பது கமலுக்கு கைவந்த கலை. அதில் மிக முக்கியமான திரைப்படம் குருதி புனல். இந்த திரைப்படத்தை அப்போது திரையரங்குகளில் பார்த்தவர்கள் உங்களுடைய அனுபவங்களை பகிருங்கள். தற்போது இந்த திரைப்படம் பற்றி கேள்விப்பட்டு பார்த்த டூ கே கிட்ஸ் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டு மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களோடு மேலும் ஒரு நிகழ்வோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.